Hi hello guys, super singer season 10 வந்து பார்த்திங்கன்னா நேற்று வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பெருமளவு அதிக பேரால் எதிர்பார்க்கப்பட்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம் ஜான் என்றவர். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா title winner அப்படின்ற ஒரு டைட்டிலை பார்த்திங்கன்னா வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய படிப்பு செலவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செலவு ஃபுல்லாக நாங்களே ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இவர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய 60 லட்ச ரூபான்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டோடைய டெக்கரேஷன் டிசைன் பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இவரோட படிப்பு செலவுக்கும் ஏற்றிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த வீட்டை டிசைன் பண்ணி கொடுத்துருக்கவங்க 125க்கும் அதிகமான ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு கொடுத்துருக்காங்களாம். இப்போ இவர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 3 BHK இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை சுற்றி காலேஜ், மால்ஸ், ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயினான ஒரு சிட்டி ஸ்கூலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வீடு அவங்களுக்கு கட்டி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதோட மொத்த சுற்றளவு பார்த்திங்கன்னா 1300 சதுரடி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ ஜானோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் சூப்பர் சிங்கரில் இது வரைக்கும் பண்ண எல்லா பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு பெருமை மக்களால் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஒரு லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் டிவியில் மோஸ்ட்லி ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ண வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிக நபரால் பாராட்டப்பட்டு அதிக நபரால் பிடிச்சவர் அப்படின்னு கூட சொல்லலாம் ஜான். ஸோ இவரே இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சிங்கர் சீசன் 10க்கான title winner அப்படின்ற ஒரு பட்டத்தையும் பெற்றிருக்காரு. ஸோ யாராக இருக்கலாம் இவர் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அவங்க மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.